எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பெண்ணே, அத்தியாயம் நாற்பது. ஆடல் சிவாவிடம், நைட் அவளுக்கு கால் பண்ணடா, எடுப்பா என சொல்லவும் சிவா நிம்மதி அடைந்தான். அடுத்தடுத்து வந்த கிளாஸை கவனித்த பின் அனைவரும் கல்லூரி முடிந்த பிறகு வீட்டிற்கு கிளம்பி செல்ல ஆடல் தனது வீட்டிற்கு சென்று சிறிது நேரம் அங்கு ஒரு ஆட்டத்தை போட்ட பிறகுதான் தன் புகுந்த வீட்டிற்கே சென்றாள். பார்வதி அவள் வந்ததும், வாடா கண்ணா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, காஃபி கொண்டு வந்து தரேன் என்றதும் சரியத்த என செல்ல கொஞ்ச நேரத்தில் விக்ரமனும் வந்து சேர்ந்தான். ஈவினிங் விக்ரமன் அறைக்கு வந்து ஆடலிடம், என்ன பண்ற? உன்கிட்ட சிக்ஸ் டு செவன் டியூஷன்னு சொன்னேன்ல, எடு புக்கா என அதட்டவும் வேகமாக தலையை ஆட்டிவிட்டு புக்கை எடுத்து வைத்து அமர்ந்திருந்தாள். நான்லாம் ஸ்கூல்லையே டியூஷன் போக மாட்டேன்டா, என்ன போய் காலேஜுக்கு டியூஷன் வச்சு சாவடிக்கிறான் என வாய்க்குள் முனகியபடியே புக்கை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். போன செம்ல நீ கெமிஸ்ட்ரி அரியர் தானே, அது என்ன எல்லாத்துலயும் பாஸ், எதுக்கு என் சப்ஜெக்ட்ல மட்டும் அரியர் வச்சா? ஆடல் அவன் மேல் உள்ள கோபத்தில், ஹம், எனக்கு கெமிஸ்ட்ரியும் பிடிக்காது, கெமிஸ்ட்ரி வாத்தியாரையும் பிடிக்காது என யோசிக்காமல் சட்டென சொல்லவும் விக்ரமன் அவள் முகத்தை கூர்மையாக கவனித்தான். ஓ, மேடம்க்கு வாத்தியார பிடிச்சாதான் பாஸ் ஆவீங்களோ? ரைட்டு, உன்னை வேற விதமா இனிமே ட்ரீட் பண்ணணும், அப்போதான் கரெக்டா இருக்கும் என வில்லத்தனமாய் பேச அப்போதுதான் ஆடலுக்கு தான் பேசியதின் அர்த்தம் புரிய, முதல்ல என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே என சிறிது பயத்துடன் அமரவும், மேடம் எழுந்து நில்லுங்க, நான் உங்களை உக்கார சொல்லவே இல்லையே, கெட் அப் என்றதும், தோ சைத்தான் ஆரம்பிச்சிட்டல என ஆடல் பயத்துடன் எழுந்து நின்றாள். நீ இப்ப என்ன பண்ற? ம், ஹா, எனக்கு கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் பிடிக்கும், கெமிஸ்ட்ரி சார பிடிக்கும்னு ஐம்பது தடவை தோப்பு கரணம் போடுற. அப்படி போடாம நின்னு கேள்வி கேட்டனா நூறு தடவை போடணும் என்ன சொன்னதும், அட பாவி என்ன நெஞ்சில் கை வைத்தாள். ம், சீக்கிரம் போடு, என்ன லுக்கு என மிரட்ட ஆடல் தோப்பு கரணம் போட ஆரம்பித்தாள். மேடம், நான் சொன்னதை நிறுத்தாம சொல்லிக்கிட்டே போடுங்க என மீண்டும் முதலில் இருந்து தோப்புக்கரணம் போட சொல்ல ஆடல், கெமிஸ்ட்ரி சாரு பிடிக்கும், கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் பிடிக்கும் என ஐம்பது தடவை கால் வலியோடு மூச்சிறைக்க சொல்லியபடியே தோப்புக்கரணம் போட்டு முடித்து அதே இடத்தில் அமர்ந்து விட்டாள். அவளின் செயல்களை சிரித்து பார்த்தபடியே அமர்ந்திருந்த விக்ரமன், சரி புக்கு கொடு என ஈக்குவேஷனை சொல்லிக் கொடுத்து எழுத வைத்து மண்டையில் கொட்டி கொட்டி சொல்லிக் கொடுக்க ஆடலுக்கு கடுப்பாய் இருந்தது. இந்த ஆளுகிட்டேந்து தப்பிக்கணும்னா இந்த செம்ல எப்படியாச்சும் பாஸ் ஆகிறணும் கடவுளே என வேண்டியபடியே பொறுத்து கொண்டு இருந்து விட்டாள். சரி, இன்னைக்கு நீ போட்ட ஈக்குவேஷன் அண்ட் இந்த கொஷின்லாம் நாளைக்கு டெஸ்ட், நீ படிச்சிரு, இப்ப வேற வேலை இருந்தா பாரு என அங்கிருந்து சென்றுவிட அப்போதுதான் ஆடலுக்கு மூச்சே விட முடிந்தது. போய் தொல்லடா என மனதுக்குள் திட்டிக் கொண்டாள். இங்கு மாடிக்கு வந்த விக்ரமன் ஆடல் தோப்புக்கரணம் போடும் போது விலகிய துணி அவளது இன்னரையும் மேல் அங்கங்களையும் கொஞ்சம் காட்ட விக்ரமனுக்குத்தான் உண்மையிலேயே அங்கு இருப்பது அவஸ்தையாய் போனது. இவ கூட இருக்கிறது அக்னி பரீட்சையா இருக்கே, ரொம்ப டெம்ப்ட் பண்றடி நீ என்ன என ஆடலை பற்றி நினைத்து புகைத்தபடியே நின்றிருந்தான். ஆடல் ரெக்கார்டு எடுத்து வரைந்து கொண்டிருக்க பார்வதி அவள் வரைவதை பார்த்து சிரித்தபடியே அவளுக்கு உணவு ஊட்டிக் கொண்டிருந்தாள். விக்ரமன் டைனிங் டேபிளுக்கு சாப்பிட வந்தவன் அங்கு நடக்கும் கூத்தை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே தானே உணவு எடுத்து வைத்து உண்டான். பார்வதி ஆடலுக்கு சாப்பாடு ஊட்டி முடித்துவிட்டு எழுந்தபோதுதான் விக்ரமனையே கவனித்தார். எப்படா வந்த? சாப்பிட்டியா? போதுமா? என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டா என்ன என கேட்க, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க என சாப்பிட்ட தட்டை சிங்கில் போட்டு கை கழுவி விட்டு வர போன் அடிக்கும் சத்தம் கேட்கவும் போனை எடுத்து அட்டன் செய்தபடி வெளியே சென்று விட்டான். சாந்தி குரங்கு கூப்பிடுத போல அதான் ஓடிட்டாரு என எண்ணியபடி வரைந்து கொண்டிருந்தாள். சிவா வேலை முடித்துவிட்டு வந்தவன் உடனே யாழினிக்குத்தான் அழைத்தான். கால் ஃபுல் ரிங் போயும் எடுக்கவில்லை. சிவா மீண்டும் அழைக்கவும் அந்த அழைப்பு ஏற்கப்பட்டது. ஹலோ யாழினி, யாழினி கேக்குதா என சிவா எதிர்முனையில் பதில் ஏதும் வராததால் கத்த, ம் சொல்லுங்க, என்ன விஷயம் என நிதானமாய் கேட்டாள் யாழினி. அம் சாரிடி, தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு. நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், என்னை மன்னிக்க மாட்டியா என ஏக்கமாய் கேட்க, மன்னிச்சிட்டேன் என உணர்ச்சியே இல்லாமல் சொல்ல அது சிவாவிற்கு போதுமானதாக இல்லை. நீ பொய் சொல்ற யாழினி, என் மேல உனக்கு இன்னும் கோவம் இருக்கு. இப்படிலாம் வலி வரும்னு தெரிஞ்சுதாண்டி நான் ஒதுங்கி போனேன். நீ என்னை மன்னிக்கணும்னா நான் என்ன பண்ணணும் சொல்லு. எதுவும் பண்ண வேண்டாம், நான் தான் மன்னிச்சிட்டேன்னு சொல்றேன்ல, இதுக்கு மேல நான் இன்னும் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? I love you Yazhini என சிவா சொல்லி முடிக்க எதிரில் அமைதி நிலவியது. ஹலோ ஹலோ யாழினி இருக்கியா என சிவா மீண்டும் கேட்க சிவாவிற்கு விசும்பல் சத்தம் மட்டும் கேட்கவும் யாழினி அழுவதை புரிந்து கொண்டாள். எதுக்கு அழற? சொல்லிட்டாத அழ. என் மேல என்ன கோமாடி என கேட்கவும், ஆமா உன் மேல கோவம்தான், நான் உன்னை லவ் பண்ணல. எப்ப நீ என்ன உடம்புக்கு அலையிறன்னு சொல்லி அசிங்கப்படுத்தினியோ அப்பவே நான் உன்னை வெறுத்துட்டேன். என் லைஃப்ல எனக்கு பிடிக்காத ஒரே ஆளுனா அது நீதான். இனிமே உன் பக்கமே வரமாட்டேன் என கதற சிவாவால் அவள் பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது ஒரு சின்ன பிரச்சனை தானே, அதுக்கே என்ன வெறுத்துட்டேன்னு சொல்ற? நான் பண்ண தப்புக்கு தான் மன்னிப்பு கேட்டுட்டேனே, இன்னும் வேற என்ன பண்ணணும் சொல்லு. எதுடா சின்ன தப்பு? என் கேரக்டரை பத்தி பேச நீ யாருடா? எல்லார் முன்னாடியும் என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தி இருக்க. ஆனா அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எப்ப பார்த்தாலும் உன் பின்னாடியே சுத்தி இருக்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும். எப்படியும் உனக்கு என் மேல லவ் வந்துருன்ற நம்பிக்கையில தான். ஆனா நான் உன் கண்ணுக்கு தொந்தரவா தெரிஞ்சேன்ல, என் காதல் உனக்கு வெறுப்பா இருந்துச்சுல்ல. Don't worry, இனி உன் பின்னால நான் வரமாட்டேன் என்றால் அழுத்தமாக. யாழினி பிளீஸ், இப்படி பேசாத, எனக்கு ரொம்ப வலிக்குதுடி என சிவாவின் குரல் தழுத்தழுக்க, அன்னைக்கு கூட நீ பாடுறப்ப என் கண்ணுக்கு ஹீரோ மாதிரி தெரிஞ்ச. எங்க நீயும் என்கிட்ட லவ் சொல்ல போறியோன்னு தான் கிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு நீ கொடுத்த பேரு தான் உடம்புக்கு அலையிறவன்னு. என்ன யாருமே இந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசினதில்ல தெரியுமா?
வேணாம், இத்தோட எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். என் காதல் செத்து போச்சு. நானும் நீ பேசின அன்னைக்கு செத்துட்ட. இனி என்ன தொந்தரவு பண்ணாத என ஆத்திரம் தீர மனதில் உள்ளதை கொட்டிய பின் குட் பை என கட் செய்து வைத்து விட்டாள். அவள் பேசியதை கேட்ட சிவாவிற்கு இடி விழுந்தது போல் உடைந்து விட்டான். கண்களில் நீர்கோர்க்க அப்படியே கட்டிலில் சாய, இதுவரை சின்ன பிரச்சனைதான், பேசி சமாதானப்படுத்தி விடலாம் என நினைத்தவனுக்கு யாழினி பேசிய பிறகுதான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்பதை அப்போது உணர்ந்தான். பார்வதி ஆடலிடம், நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்டா, ரொம்ப நேரம் வரையாத, சீக்கிரம் போய் தூங்கு என சென்றுவிட ஆடல் சோஃபாவில் அமர்ந்து வரைந்து கொண்டிருந்தாள். விக்ரமன் போன் பேசிவிட்டு அப்போதுதான் உள்ளே வர ஆடல் வரைந்து கொண்டிருப்பதை பார்த்ததும், என்ன இந்நேரம் இவ தூங்கி இருக்கணுமே, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கா என்று சந்தேகத்துடன் சோஃபாவின் அருகில் சென்று உற்று கவனிக்க அடுத்த நிமிடம் மூக்கிலும் வாயிலும் கை வைத்து நின்று விட்டான். ஆம், ஆடல் வரைபடங்களை பழைய ரெக்கார்டிலிருந்து ட்ரேஸ் எடுத்து வரைந்து கொண்டிருக்க பார்த்ததும் விக்ரமனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சரியான ஃப்ராடா இருக்கும் போல இந்த லில்லிபுட், இத பார்த்துதான் அம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களா என எண்ணியவன், ஆமா மேடம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என நக்கலாக கேட்க ஆடல் அதிர்ந்து எழுந்து நின்று விட்டாள். மொழியை உருட்டிக்கொண்டே நிற்க அவள் கையில் உள்ள ரெக்கார்ட் ஷீட்டை புடுங்கி பார்க்க இன்னும் அதிர்ச்சியானான். என்னடி இது, ஒரே படத்தை மூணு தடவை வரைஞ்சு வச்சிருக்க? அனைத்தையும் எடுத்து பார்க்க எல்லா வரைபடங்களும் மூன்று முறை அச்சு எடுக்கப்பட்டு இருந்தது. என்னது இதெல்லாம் என கையை கட்டிக்கொண்டு புருவத்தை தூக்க ஆடல் பயந்தபடியே, சார் அது அது வந்து என் ஃப்ரெண்ட் சிவாவுக்கும் கபிலனுக்கும் சேர்த்து அச்சு எடுத்து வச்சிருக்கேன், அவனுங்க இந்த அச்சை ட்ரேஸ் பண்ணி வரைஞ்சு பண்ணுங்க என்றதுதான் தாமதம். ஃப்ராடு ஃப்ராடு என மண்டையிலேயே கொட்டினான். எக்ஸாம்ல போய் எப்படி வரைவ, உனக்கு அறிவு இருக்காடி என்றதும் ஆடல் வெறி கொண்டாள். சார் சும்மா எல்லாத்துக்கும் என்னையே திட்டாதீங்க, இருநூத்தி ஐம்பது படம் சார் பாட்னில மட்டும், இது தவிர பயாலஜில முன்னூறு படம், எப்படி சார் நாங்க வரைய முடியும்? அது இந்த சாந்தி அனகொண்டா இருக்கே மனுஷன், அது சரியான சைத்தான். எப்ப எது வரைஞ்சிட்டு கொண்டு போய் கொடுத்தாலும் இது என்ன கார்ட்டூன் மாதிரி இருக்கு, அது என்ன இமோஜி மாதிரி இருக்குன்னு வரைஞ்சதை தூக்கி போடுது. அதனாலதான் இப்படி ஒரு முடிவெடுத்தோம், இதுல தப்பு இருக்க மாதிரி எங்களுக்கு தெரில என படபடவென வெடித்து விட்டாள். அவ்வளவு நேரம் பொறுமையாக அவள் பேசுவதை கை கட்டி நின்று கேட்டுக் கொண்டிருந்தவன் அவளை உற்று கவனிக்கவும் ஆடல் பயந்து விட்டாள். அப்போதுதான் அவள் சாந்தி மேமின் பட்ட பெயரை சொன்னதும் அவரை திட்டியதும் ஞாபகம் வர, ஐயோ அவசரப்பட்டு வாயை விட்டுட்டோமே, மாட்டி விட்டுருவாரோ, அதுவும் அவர் ஆள பேசினா கோவம் வராதா, எதுக்கும் சமாளிப்போம் என்றவள், சார் அது வந்து சாந்தி மேம் அன்பானவங்க தான், ஆனா என சொல்ல வருவதற்குள், நீ பண்ற தப்ப எப்படியெல்லாம் பேசி சமாளிக்கிற தெரியுமா? பயங்கரமான ஆளு தாண்டி நீ. சரி, அதை விடு. எங்களுக்கு பட்ட பேர்லாம் இருக்கா? சரி, நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் இப்ப பதில் சொல்லு. இல்லனா நீ வரைஞ்ச ட்ரேஸ் எல்லாம் கிழிச்சு போட்டுருவேன். மிரட்டிக்கொண்டே சோஃபாவில் அமர, ஐயோ சார், அப்படியெல்லாம் பண்ணிராதீங்க, கஷ்டப்பட்டு வரைஞ்சது என்றதும், எத கஷ்டப்பட்டு வரைஞ்சா என ஒற்றை புருவம் தூக்க, சும்மா சொன்ன சார், அந்த பேப்பரை மட்டும் கொடுங்களேன் ப்ளீஸ் சார் என உதடு பிதுக்கி கெஞ்சவும், அச்சோ என் அழகு தங்கண்டி நீ என மடியில் வைத்து கொஞ்ச வேண்டும் போல இருந்தது. உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டு அமர்ந்திருந்தான். சரி, நான் கொடுத்துடுறேன், ஆனா கேக்குறதுக்கு பதில் சொல்லு. சாந்தி மேம்க்கு அனகொண்டா, தமிழ் சாருக்கு என்ன என்றதும் பரோட்டா மண்டையன் என யோசிக்காமல் சொன்னாள். சிரிப்பை அடக்கிக் கொண்டு, சரி, அடுத்து இங்கிலீஷ் சாருக்கு என்ன என்றதும், அவர் மண்டையில முடியல, சோ சறுக்கு மரம் சார் என சொல்லவும், ரைட், பயாலஜி மேம்க்கு திமிங்கிலம், ரைட், கெமிஸ்ட்ரி சாருக்கு அது முதல்ல என அவளை அறியாமல் வாயை விட பின் சுதாரித்துக் கொண்டு நாக்கை கடித்து அமைதியாக தலையை குனிந்து நின்று கொண்டாள். தொடரும்.